உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 40வது வசனத்தை வாசிக்க கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 40வது வசனம்.
சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவைப் போல் இருப்பான்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய குருவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல காணப்படும்படியாக தான் நானும் நீங்களும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தையிலிருந்து கற்றுத் தேறின அனைவரும் அவரை போல இருப்பார்கள் என்று நாம் வாசித்து கேட்டதான வேத வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறித்திருக்கிறார். இயேசுவின் வருகையில் அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதனால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று சொல்லி 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறோம். சுவிசேஷ பாகங்களிலே 4 சுவிசேஷங்களிலும் நாம் பார்க்கிறதான பொழுது சுமார் 40க்கும் மேற்பட்ட இடங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போதகர் என்று அழைக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். அவருடைய அந்த 3 வருட ஊழியத்தின் நாட்களில் அநேக முறை ஜனங்களுக்கு அவர் உபதேசம் செய்கிற ஊழியத்தை அவர் செய்து வந்தார். தன்னை பின்பற்றுகிறவர்களுக்கு வார்த்தையை உபதேசித்து கற்றுக் கொடுத்து தன்னுடைய சீசர்களாக அவர் மாற்றினார். அவரை போல ஒருவரும் ஒரு காலத்திலும் பேசினதில்லை. அநேக உவமைகள் மூலமாகவும் ஆவிக்குரிய காரியங்களை கற்றுக் கொடுக்கிற ஒரு மேய்ப்பராக அவர் காணப்பட்டார். அவருடைய உபதேசத்தில் 3இல் ஒரு பகுதி உவமைகளாக தான் காணப்பட்டது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய வாஞ்சை எல்லாம் அவருடைய சீசர்கள் அவரை போல மாற வேண்டும் என்கிற ஒரே நோக்கம் மாத்திரம்தான் அவருடைய அது சிந்தையாய் காணப்பட்டது. அவருடைய சிந்தையை ஒவ்வொரு நாளும் நாம் தரித்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அவருடைய சுபாவங்களை வெளிப்படுத்த வேண்டும், நீதிக்குரிய ஜீவித்தை செய்ய வேண்டும் என்பதை கர்த்தருடைய வாஞ்சையாய் காணப்படுகிறது, அவருடைய விருப்பமாய் காணப்படுகிறது. குருவை போல சீசன் மாறுவதற்கு முதலாவது நமக்கு நல்ல பயிற்சி அவசியம். ஆகையால் சீசன் என்பவன் தொடர்ந்து கர்த்தரிடமிருந்து கற்றுக்கொள்ள வாஞ்சை உள்ளவனாக காணப்பட வேண்டும். அவருடைய வார்த்தையை அனுதினமும் தியானித்து நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எந்த காரியங்களை விடும்படிக்கு கர்த்தர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக உணர்த்துகிறாரோ அவைகளை முற்றிலுமாக விட்டுவிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். மன்னித்து ஒப்புரவாகும்படிக்கு கற்றுக் கொடுக்கிறதான பொழுது கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவதாக அவரை பின்பற்றும்படிக்கு அழைக்கப்பட்டவர்கள் என்பதை இந்த நாட்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இயேசு தன் சீஷர்களை ஊழியத்திற்கு அழைக்கிறதான பொழுது என்னை பின்பற்றி வாருங்கள் என்று அழைத்தார். நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்து எனக்கு பின் செல்லுகிறது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஒருவன் என்னை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்றும் கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அநேக இந்த உலகத்திலே காணப்படுகிறவர்களை முன்மாதிரிகளாக வைத்து அவர்களை பின்பற்றி கடந்து செல்கிறார்கள். அவர்களுடைய சுபாவங்களை தங்களுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி வாழ்கிறார்கள். அதே போல் அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையிலே கடைசியில ஒரு நிமிடத்தில் அவர்கள் சிந்திப்பார்கள், கடைசி நாட்களில் இவரையா நான் பின்பற்றி வந்தேன் என்று சொல்லி. ஆனால் இந்த பூமியில் தோன்றி கவனித்து பார்க்கத்தக்க ஒரு ஜீவியம் செய்தவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஆகையால் கர்த்தருடைய ஜனங்கள் இயேசுவை கவனித்து பார்த்து அவருடைய பாத சுவடுகளை பின்பற்ற நாம் அர்ப்பணிக்க வேண்டும். உலகத்தின் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகல ஜனங்களும் நம்மில் இயேசுவை காண விரும்புகிறார்கள். நம்முடைய குருவாகிய இயேசுவினிடத்தில் நாம் கற்றுக்கொண்டவர்களாக, தேறினவர்களாக, அவர்களுக்கு ஒத்த மாதிரியின்படி ஒரு நல்ல ஜீவியம் செய்ய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். அப்படி வாழும்படியாக தெய்வ சமூகத்திலே நாம் அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாட்களும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்கு கொடுத்ததான வேத வசனங்களை கற்று அதன்படி நாம் தேறினவர்களாக காணப்படுகிறதான பொழுது ஒரு குருவை போல நாமும் சீடர்களாக மாற்றப்படுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சீஷர்கள் அழைக்கப்பட்டார்கள். இயேசுவை போல அநேகர் ஆண்டவருக்கு இந்த ஊழியம் செய்தார்கள், பெரிய காரியங்கள் செய்தார்கள், வல்லமையான காரியங்களை செய்தார்கள். நாமும் அந்த சீசத்துவத்தை பின்பற்றி கர்த்தருக்கென்று வாழ்வோம், அவருடைய சித்தம் செய்வோம், தேவனுடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டு இருப்பதாக. ஆமீன். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிறதான அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சீசன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போலிருப்பான் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையின் மூலமா நீர் பேசினீரப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை போல மாறுவதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தைகளை நாங்கள் கை கொண்டு அப்பா உம்மிலே தேறினவர்களாக உம்மிலே வளர்ந்து பெருக ஒவ்வொருவருக்கும் தகப்பனை நீங்க கிருபை செய்வீராக. உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய சத்தம் கேட்டு உம்முடைய சித்தம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லாரையும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே. உம்மை போல மாற்றிடுமே ஏசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே, என்னை உம்மை போல மாற்றிடுமே. உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே.